நடைபெற்ற முக்கிய நிகழ்வுகளின் தொகுப்புகளை நாம் மாதாந்த வாரியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் 2024 நவம்பர் மாதத்தில் இலங்கையில் இடம்பெற்ற முக்கிய நிகழ்வுகளின் தொகுப்பாக இந்த வீடியோவில் நாம் உங்களை மீண்டும் சந்திக்கின்றோம். அரசியல் நிகழ்வுகளாக நவம்பர் மாதத்தில் முக்கியமாக பாராளுமன்ற தேர்தல் நவம்பர் 14ஆம் தேதி நடைபெற்றது. அத்தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி NPP Anura Kumara Dissanayake அவர்களின் தலைமையிலான NPP கட்சி பாராளுமன்ற அதிகாரத்தினை பெற்றுக்கொண்டது. இது இலங்கை வரலாற்றில் அரசியல் ரீதியாக நோக்குகின்ற போது இலங்கை வரலாற்றில் ஒரு தனி கட்சியாக அதிக பாராளுமன்ற பெரும்பான்மையினை 2ல் 3க்கு அதிகமான பெரும்பான்மையினை பெற்ற முதல் சந்தர்ப்பமாக இது காணப்படுகின்றது. அதைத் தொடர்ந்து 17வது பாராளுமன்றமானது, புதிய பாராளுமன்றமானது நவம்பர் 21ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது சிம்மாசன உரையினை அன்று பாராளுமன்றத்தில் வழங்கியிருந்தார். இது நவம்பர் மாதத்தில் இடம்பெற்ற அரசியல் நிகழ்வுகளாக காணப்படுகின்றது. இதைத் தொடர்ந்து கல்வி தொடர்பான விடயங்களில் சாதாரண தர பரீட்சை தொடர்ந்து உயர்தர பரீட்சையானது நவம்பர் 24ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டது, இலங்கையில் நடாத்தப்பட்டது. இதில் 3,33,185 மாணவர்கள் நாடு முழுதும் இப்பரீட்சையில் கலந்து கொண்டனர். இதைத் தொடர்ந்து இயற்கை பேரிடர்கள் பல நடைபெற்றன. அதன் தொடர்ச்சியாக நவம்பர் மாதத்தில் ஃபெங்கல் எனும் புயல் சூறாவளி இலங்கையின் வடகிழக்கு மற்றும் இலங்கை பெரும்பான்மையான பிரதேசங்களை சூழ்ந்து கொண்டது. இதில் தொடர்ச்சியாக மழை வீழ்ச்சி காணப்பட்டதுடன் பலத்த காற்று வீசியது. 17 பேர் உயிரிழந்தனர். பண்டாரவளையில் சுவர் இடிந்து விழுந்ததில் ஒரு மரணம் நிகழ்ந்தது. அதே போன்று அம்பாறை காதீவில் உளவு இயந்திரத்தில் ஆற்றினை கடக்க முயன்ற அல்லது நீரினை வெள்ளத்தினை கடக்க முயன்ற மாணவர்கள், மத்ரசா மாணவர்களில் 8 பேர் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டு மரணித்த சம்பவம் ஒன்று இலங்கை முழுவதையும் சோகத்தில் ஆழ்த்தியிருந்தது. இதைத் தொடர்ந்து விபத்துகளாக பஸ் விபத்து ஒன்று நவம்பர் 1ஆம் தேதி இடம்பெற்றது. ஜெனரல் சர் ஜோன் கொத்தலாவல பாதுகாப்பு பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்கும் மாணவர்களில் 2 மாணவர்கள் பஸ் விபத்தில் உயிரிழந்தனர். 39 பேர் படுகாயமடைந்திருந்தனர். இதைத் தொடர்ந்து விளையாட்டு சாதனைகளாக ஹாங்காங் கிரிக்கெட் 6 நவம்பர் 3ஆம் தேதி இடம்பெற்றது. இதில் இறுதிப் போட்டியில் இலங்கை அணியானது பாகிஸ்தானை வீழ்த்தி சாம்பியன் பட்டத்தினை சுவீகரித்துக் கொண்டது. இது விளையாட்டு சாதனையாக நவம்பர் மாதம் இடம்பெற்ற விளையாட்டாக காணப்படுகின்றது. நவம்பர் மாதத்தில் இடம்பெற்ற கலாச்சார நிகழ்வுகளை நாம் பார்க்கின்ற போதும் இதில் தீபாவளி, அனைத்து உலகில் காணப்படுகின்ற அனைத்து இந்து மதத்தை பின்பற்றும் இந்துக்களும் தீபாவளி நவம்பர் 1ஆம் தேதி கொண்டாடினார்கள். அதே போன்று பௌத்தர்கள் இல் பௌர்ணமியினை நவம்பர் 15 அனுஷ்டித்தனர். இவை இரண்டும் கலாச்சார நிகழ்வுகளாக நவம்பர் மாதத்தில் இடம்பெற்ற. அதைத் தொடர்ந்து நவம்பர் 26 ஒயே ஸ்ரீலங்கா 2024 மாநாடானது இடம்பெற்றது. மெரிடைம் மாநாடு என்று கூறப்படும் கடல்சார் சேவைகள் மற்றும் கடல் தொடர்பான பொருளாதாரம் தொடர்பாக சர்வதேச மாநாடு ஒன்று கொழும்பில் நடைபெற்றது. இது நடைபெற்றது நவம்பர் மாதம் 26ஆம் தேதி. இவையே 2024 நவம்பர் மாதத்தில் நடைபெற்ற முக்கிய நிகழ்வுகள். அரசியல், கல்வி, விளையாட்டு, கலாச்சாரம் மற்றும் இயற்கை பேரிடர்கள் போன்ற விடயங்கள் நவம்பர் மாதத்தில் இடம்பெற்றிருந்தன. நாட்டில் பொருளாதார ரீதியாக நோக்குகின்ற போது பொருளாதாரமானது சற்று ஸ்திர நிலைமையில் காணப்பட்டது. தொடர்ச்சியான நேர்மறையான சைகையினையே காட்டிக் கொண்டிருக்கின்றது. எமது அடுத்த வீடியோவான டிசம்பர் மாதத்தில் எவ்வாறு நிகழ்வுகள் இடம்பெற்ற என்பது தொடர்பில் நாம் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கலாம். நன்றி.